அந்த ராத்திரியிலிருந்து பன்னீரை விட்டு விலகி இருக்கிறேன். கு.ப. கிருஷ்ணன் கிளப்பிய குபீர் ராக்கெட். பழாப்பழ சின்னத்தில் நின்றாலும் நின்றார். பன்னீருக்கு அடிமேல் அடி, சோதனை மேல் சோதனை, வேதனை மேல் வேதனை தான் போங்கள். பிரச்சார களத்தில் தான் எதிர்த்தரப்பு அவருக்கு எதிராக பல பன்னீர்செல்வங்களை இறக்கிவிட்டு குடைச்சல் கொடுத்தது என்றால், யாரை நம்பி சுயேட்சையாக நின்றாரோ அந்த பாஜகவை அவரை கண்டுகொள்ளாமல் கைவிட்டதெல்லாம் வேற லெவல் வேதனைகள். சரி, ரிசல்ட்டாவது கை கொடுக்கும் என்று பார்த்தால் அதுவும் பப்பரப்பை என்று பல்லை காட்டிவிட்டது. சரி, இதெல்லாம் போய் தொலைது. மறுபடியும் தனது டீம் ஆதரவாளர்களுடன் சேர்ந்து மீண்டும் பழனிசாமிக்கு எதிராக தர்மயுத்தத்தை துவக்கலாம் என்று பார்த்தால் ரிசல்ட் வர வர அவரது ஆதரவு நிர்வாகிகள் 8 திசைக்கும் பேய்த்துக் கொண்டு பறக்கிறார்கள். அதில் முக்கியமானவர் மாஜி அமைச்சரான கு.ப. கிருஷ்ணன். பன்னீரின் ஆழமான ஆதரவாளராக இருந்தவர் திடுதிப்பென அங்கிருந்து கழன்று கொண்டதோடு மட்டும் இல்லாமல் பன்னீரை தாறுமாறாக விமர்சித்து வருகிறார். பிரபல அரசியல் வார இதழுக்கு அவர் அளித்திருக்கும் பேட்டியில் பன்னீரை பின்னி பேர்த்தெடுத்துள்ளார். அதில் OPS அணியிலிருந்து நான் விலக என்ன காரணம் என்று கேட்கிறார்கள். எம்ஜிஆர் வகுத்த சட்ட விதிகளுக்கு எதிராக சென்ற எடப்பாடி எதேச்சதிகாரமாக பொதுச் செயலாளரானார். அதை பன்னீர் எதிர்த்தார். அதனால் தான் நாங்கள் பன்னீரை ஆதரித்தோம். ஆனால் அதன் பின் பன்னீரே அதிமுகவுக்கு எதிராக போனதை எப்படி நான் ஆதரிக்க முடியும்? நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டாம், அப்படி போட்டியிட்டால் தனித்திறங்குவோம் 40 தொகுதிகளிலும் என்றோம். அதற்கு அப்போதைக்கு தலையாட்டியவர் அடுத்த சில நாட்களிலேயே பாஜகவோடு கூட்டணி போட்டார். அவர் என்னைக்கு பாஜகவோடு கூட்டணி வைத்தாரோ அந்த இரவில் இருந்தே நான் பன்னீரிடமிருந்து விலகி இருக்கிறேன். புரட்சித் தலைவர் மற்றும் அம்மாவின் வழியில் செல்லும் எனக்கு பன்னீரின் பாஜக ஆதரவு செயல்பாடு பிடிக்கவில்லை. இப்படி பல காரணங்கள். ஈரோடு இடைத்தேர்தலின் போது பன்னீரணி சார்பாக ஒரு வேட்பாளரை நிறுத்த முடிவு செய்தோம். ஆனால் அப்போது இரட்டை இலையை நாமே எதிர்ப்பது சரியாக இருக்காது என்று விலகினார் பன்னீர். அப்படிப்பட்டவர் ராமநாதபுரத்தில் மட்டும் இப்போது இரட்டை இலையை எதிர்த்து நின்றது ஏன்? அதிமுகவை அழிக்க நினைப்பவர்களுடன் பன்னீர் கூட்டணி வைத்தது மிகப்பெரிய தவறு. மந்தாரையின் போதனையில் மதிமயங்கி மஞ்சள் குங்குமத்தை இழந்த கண்ணகி போல் இன்றைக்கு பன்னீர் நிற்கிறார் என்பதை சொல்வதற்கு எனக்கு நெஞ்சு வலிக்கிறது. பன்னீரின் இந்த நிலைக்கு காரணமான மந்தாரை யார் என்பது உங்களுக்கே தெரியும். பன்னீர், தினகரன், சசிகலா ஆகியோரை பழனிசாமியுடன் இணைப்பதுதான் ஒருங்கிணைந்த அதிமுகவா என சிலர் கேட்கிறார்கள். தினகரன் தான் தனிக்கட்சி துவக்கிவிட்டாரே, அவரை ஏன் இதில் இழுக்க வேண்டும்? அதேபோல் சசிகலாவோ அப்பப்ப அறிக்கை விடுவதை தவிர வேற எதுவும் செய்வதில்லை. அவர் பழனிசாமி, பன்னீர் இருவரையும் சந்தித்து பேசி இணைப்புக்கு வழி செய்தால் மட்டும் போதும். வயதான காலத்தில் அவர் அதிமுகவுக்கு வந்து சங்கடப்பட வேண்டாம் பாவம் என்று பொழந்து கட்டியுள்ளார் கு.ப. கிருஷ்ணன். ஒரே குழப்பமா இருக்குதே செட்டியார்.